அன்புக்குரியவர்களே, தினமும் நாம் கடவுளை வணங்காமல் எந்த நாளையும் தொடங்கிறது கிடையாது. மோஸ்ட்லி ஒரு 80% மக்கள் இப்படித்தான் இருக்காங்க. இது குறித்து என் நண்பன் ஒருத்தன்கிட்ட கேட்டப்ப, முன்னை விட இப்போ மக்கள் கோயிலுக்கு போகிறவங்க கூட்டம் அதிகமாக இருக்குது, மற்ற வழிபாட்டு தலங்களுக்கு போகிறவங்க கூட்டமும் அதிகமாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு என்னுடைய நண்பர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், சார், எப்பெல்லாம் வாழ்க்கை குறித்து ஒரு பயம் வருதோ அப்போல்லாம் இந்த கடவுள் அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம வாழ்க்கையில் நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு பகுத்தறிவாதி, அதனால் அவர் கான்செப்டை நான் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறனோ இல்லையோ அது வேறு விஷயங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இத்தனை வடிவங்களை நாம் கும்பிட்றோம், என்ன காரணம்? ஏன் இத்தனை வடிவங்கள்? நமக்கு கடவுள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இப்போ உலக அளவில் எடுத்துக்கங்க, எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் போங்க, அங்கே போனீங்கன்னா மக்கள் ஒரே மதத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, ஒரே மொழியை பேசுகிறவங்களா இருப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்தியாவுக்கு வாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை கடவுள்கள், எத்தனை காவல் தெய்வங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் எத்தனை கடவுள்கள், எத்தனை காவல் தெய்வங்கள். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும்போது எனக்கு சின்ன வயசில் படித்த ஒரு கதை ஞாபகம் வந்ததுங்க. ஒரு ஊரில் 4 குருடர்கள் இருந்தாங்க. இந்த 4 குருடர்களுக்கும் ஒரு பெரிய ஆசை இருந்துங்க. யானை யானைன்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, யானைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசை வந்தது. அந்த கிராமத்தினுடைய தலைவர்கிட்ட போய், ஐயா எங்களுக்கு ஒரு ஆசைங்கன்னாங்க. என்னப்பா சொல்லுங்க அப்படின்னா, எங்களுக்கு யானைன்னா என்னன்னு தெரியணும். அவர் உடனே கேட்டார், அப்பா நீங்கள் பிறவி குருடர்கள்ப்பா, உங்களுக்கு யானைன்னா எப்படி தெரியும் அப்படின்னு அவர் கேட்டார். இல்லைங்க, நீங்கள் யானையை எங்கள் முன்னால் கொண்டாந்து நிறுத்துங்க, நாங்கள் தொட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே கிராமத்து தலைவர் இல்லையா அவர், எல்லா மக்களையும் திருப்திப்படுத்தணும். ஒரு யானையை கொண்டாந்து ஊர் பொது இடத்துல நிப்பாட்டிட்டு, உங்கள் எதிர்க்க யானை இருக்குடா, போய் தொட்டு பார்த்து யானையை புரிஞ்சுக்குங்கடான்னார். முதல் குருட நேராக போனால் யானையோட காலை பிடிச்சான். ஹாய், யானை தூண் மாதிரி இருக்குன்னா. அடுத்தது ஒரு குருடம் போனாங்க, அவனுக்கு மாட்டந்து யானையோட தும்பிக்கை. ஏண்டா நீ ஒரு மடையண்டா, யானை எங்கடா தூண் மாதிரி இருக்குது, யானை உலக்க மாதிரி இருக்குடான்னா.
மூணாவது குருடன் நேராக போனாங்க, பின்பக்கம் போயிட்டான். போனவன் கையில் வாலை அம்புட்டுது. அவனை சொன்னான், டே நீங்கள் ரெண்டு பேரும் கண்ணு தெரியாத குருடனுங்க தான் நினச்சேன், ஆனால் கருத்து தெரியாத முட்டாள்கள்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது. யானை தூண் மாதிரியும் இல்லை, உலக்க மாதிரி இல்லைடா, தொடப்பக்கட்டை மாதிரி இருக்குடான்னா. அதுக்குள்ளே யானை டயர்டாகி கீழே படுத்துக்கிச்சுங்க. நாலாவது குருடன் நேராக போனாங்க, அவன் கையில் யானையோட காது மாட்டிக்கிச்சு. அந்த காதை பிடிச்சி நல்லா தடவி பார்த்துட்டு மற்ற அவன் பாட்டுக்கு சத்தம் போட்டு சிரித்தான். மற்ற குருடர்கள் ஏன்டா சிரிக்கிறீங்கன்னாங்க. போடா முட்டா பயலோடா, யானை நீங்கள் சொன்ன மாதிரிலாம் இல்லைடா, யானை வந்து அரிசி புடைக்கிற முழம் மாதிரி இருக்குடான்னா. இதோட கதை முடிஞ்சு போச்சுங்க. இப்போ இதில் இருக்க தத்துவம் என்னங்க? இந்த 4 குருடர்களில் யாராவது ஒருத்தவனுக்கு யானை அப்படிங்கிறது முழுசாக தெரிஞ்சுதா? இதுதான் நம்முடைய கடவுள் குறித்த புரிதல். கடவுளை முழுமையாக அறிய முடியாத கருத்து குருடர்கள் நாம். நம்முடைய சின்ன அறிவுக்கு என்ன எட்டுதோ அதான் நமக்கு கடவுள். ஒருத்தனுக்கு தூணாக இருக்குது, இன்னொருத்தனுக்கு உலக்கையாக இருக்குது, இன்னொருத்தனுக்கு தொடப்பமாக இருக்குது, இன்னொருத்தனுக்கு முறமாக இருக்குது. இதுதாங்க நம்ம பொறுத்த வரைக்கும் கடவுள் குறித்த புரிதல். கடவுளை முழுமையாக அறிய வேண்டுமானால் நம்முடைய கருத்து குருட்டுத்தனம் மாற வேண்டும். வாழ்க வளமுடன்.